Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் புது சிலபஸ், அதாவது குரூப் 4 அண்ட் குரூப் 2க்கான புது சிலபஸில் இருக்கக்கூடிய தமிழ் unit 2 சொல்லகராதியில் நம்ம பேலன்ஸ் ஒரு 5 டாபிக் இருக்குது இல்லைங்களா, அதை இந்த வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு unit 2 வந்து கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ ஆல்ரெடி பாயிண்ட் 1 வந்து கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். பாயிண்ட் 2ல் என்ன பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள் வந்து எழுதுறதும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிழை திருத்துக, ஒரு ஊர் அப்படிங்கிறதுக்கான பிழை திருத்துக, இந்த ரெண்டு விஷயமும் இதில் பேலன்ஸ் இருக்குது. இங்கே மூணாவது டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதலும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல், அதுக்கப்புறம் வந்து பல பொருள் தரும் ஒரு சொல் கூறுக. இது இந்த இங்கே வந்து இந்த 3 டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இந்த சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதலும் அடைப்புக்குள் உள்ள சொல்லும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துல எது போட்டால் சரியாக இருக்குமோ அதை நம்ம போட போகிறோம். மற்றபடி வந்து மருவு பெயர்களும் ஈஸியானதான். ஸோ ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அது எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேண்ட் ரிட்டனில் ஒரு 90 மருவு பெயர்கள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம பேட்சில் வந்து கிடச்சிரும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு ஊருங்கிறது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே நம்ம கிளியராக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து கிளாஸ்க்குள்ளே போகலாமா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஊர் பெயர்களின் மருவு எழுதுக அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கில் புது சமச்சீர் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, 6ஆம் வகுப்பு இயல் 7 பேஜ் நம்பர் 161 162 இந்த ரெண்டே இடத்துல மட்டும்தான் நமக்கு புது சமச்சீரில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை, என்னதுங்க? புதுகை. ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி. உதக மண்டலம் அப்படின்னா உதகை, அதாவது உதகை, உதகை. ஓகேங்களா? கோயம்புத்தூர் அப்படிங்கிறது என்னதுங்க? கோவை. அடுத்து நாகப்பட்டினம் அப்படிங்கிறது நாகை. புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை. ஓகேங்களா? புதுச்சேரிங்கிறது இங்கே புதுவை அப்படின்னு வரும். புதுக்கோட்டை அப்படிங்கிறது புதுகை, கை அப்படின்னு வந்து இங்கே வரணும். இங்கே வை, இங்கே கை, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. ஓகேங்களா? திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லை. மன்னார்குடி அப்படின்னா மண் நை, என்னதுங்க? மண் நை. ஓகேங்களா? அடுத்து மயிலாப்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலை, என்ன வரும்? மயிலை. அடுத்து சைதாப்பேட்டை அப்படிங்கிறது சைதை அப்படின்னு வரணும். அப்போ தஞ்சாவூருங்கிறது தஞ்சை. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப்லேயுமே வந்துடும். ஓகேங்களா? சரி, அடுத்து நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. ஸோ இந்த ப்ரீவியஸாக வந்து நம்ம பார்த்தது 6th ஸ்டாண்டர்ட்னு சொல்லி நான் தவறாக சொல்லிட்டேன். ஸோ 10ஆம் வகுப்பு பேஜ் நம்பர் 181 வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பழைய சமச்சீரில் 12ஆம் வகுப்பு பொது தமிழ் புத்தகத்தில் இருக்கும். பேஜ் நம்பர் 149 150 இருக்கும். திருவரங்கம் அப்படின்னா ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னா சிதம்பரம். அடுத்தது திருமறைக்காடு வேதாரண்யம். அடுத்து பழமலை அப்படி இல்லாட்டி திருமுதுகுன்றம்ங்கிறது விருதாச்சலம். அங்கையர்கண்ணி மீனாட்சி. அடுத்து வந்து அறம் வளர்த்தால் அப்படிங்கிறது தர்மசம்வர்தனி. அடுத்து எரிசின கொற்றவைங்கிறது ரௌத்திர துர்க்கை. ஐயாரப்பர் அப்படிங்கிறது பஞ்சனதீஸ்வரர். அடுத்து குடமூக்குங்கிறது கும்பகோணம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாழ்நெடுங்கண்ணிங்கிறது கட்கநேத்ரி. அடுத்து செம்பொன் பள்ளியாருங்கிறது சொர்ணபுரீசுரர். அடுத்து நீல் நெடுங்கண்ணிங்கிறது விசாலாட்சி. யாழினும் நன்மொழியாள்ங்கிறது வீணா மதுரபாஷினி. தேன்மொழி பாவை மதுரவசனி. பழமை நாதருங்கிறது விருத்த கரிசூரர். ஓகேங்களா? ஸோ இதை விட நமக்கு புது புக்கில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட நம்ம கொடுக்கக்கூடிய ஹேண்ட் ரிட்டனும் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே அவ்வளோதான், இந்த டாபிக் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிழை திருத்துக, ஒரு ஓர் அப்படிங்கிற பிழை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணணும், எதுக்கு எது வந்தால் கரெக்டு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போது ஒரு அப்படிங்கிற வார்த்தை எதுக்கு முன்னாடி வரணும், ஓர் அப்படிங்கிறதுக்கான வார்த்தை எதுக்கு முன்னாடி வரணுங்கிற டிஃப்ரென்ஷியேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உயிரெழுத்துக்களில் தொடங்கக்கூடிய வார்த்தைகளுக்கு முன்னாடி நமக்கு ஓர் அப்படின்னு வந்து வரணும். சரிங்களா? இப்போது இந்த உயிரெழுத்து அப்படின்னு இருக்கா, அப்போ இது வந்து என்னதுங்க, ஊ அப்படிங்கிறது உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். அப்போ அதுக்கு முன்னாடி ஓர் உயிரெழுத்து அப்படிங்கிறது நமக்கு வரணும். இதே உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிற வார்த்தை வந்து வரணும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். இப்போ ஊர் அப்படிங்கிறது பாருங்களேன், உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தை. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரணும், ஓர் அப்படிங்கிறது வரணும். அவ்வளோதான். இப்போது ஏரிங்கிறது உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தை, அப்போ அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். அவ்வளோதான். இப்போ நகரம் அப்படிங்கிற நான் வந்து உயிர்மை எழுத்து, அப்போ உயிர்மை எழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி என்ன வரணும், ஒரு அப்படிங்கிறது வரணும். அதே போல் தான் இந்த கடல் அப்படிங்கிறது உயிர்மை எழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தைங்கிறனால அதுக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிற வார்த்தை வந்து வரணும். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? நமக்கு ஆக்சுவலாக சிலபஸில் ஒரு ஓர் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இங்கே புக்கில் இருக்கக்கூடிய அஃது அது இது ரெண்டையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தை இருந்துச்சுன்னா அஃது அப்படிங்கிறத நம்ம போடணும். உயிர்மை எழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இது ஆக்சுவலாக ரொம்ப வந்து ரிப்பீட்டடான ஒரு ப்ரீவியஸ் கொஷின். சரியா? இங்கே இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து ரிப்பீட்டான கொஷின்ஸ் தான். இப்போது அழகிய அப்படிங்கிறது உயிரெழுத்தில் தொடங்கினது, அப்போ இந்த இடத்துல ஓர் அப்படின்னு வந்து வரணும். ஓர் அழகிய சிற்றூரில், இங்கே வந்து குளம் அப்படிங்கிறது உயிர்மை எழுத்தில் தொடங்கிய எழுத்து. குளம்ங்கிறது என்னதுங்க, உயிர்மை எழுத்து தானே. அப்போ இங்கே ஓர் வரக்கூடாது, ஒரு அப்படின்னு வரணும். அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்னு வந்து வரணும். அவ்வளோதான். ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் இருக்குது. இங்கே வந்து உயிர் எழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும், ஓர் இரவும், இது உயிர்மை எழுத்து, அதனால் இங்கே ஒருன்னு வரணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இங்கே ஒருங்கிறது கரெக்டாக தான் இருக்குது, ஏன்னா அது என்னது, உயிர்மை எழுத்தில் தொடங்கக்கூடியது. அடுத்தது அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இங்கே உயிர் எழுத்தில் தொடங்குனனால அங்கே என்ன வரணும், அஃதுன்னு வந்து வரணும். அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு வந்து வரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஃது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு இருக்குது. உயிர்மை எழுத்தில் தொடங்குச்சு அப்படின்னா அங்கே என்ன வரணும், அது. அப்போ அது நகரத்திற்கு செல்லும் சாலை.
சரி, அடுத்தது அது ஒரு இனிய பாடல்னு இருக்கு. இந்த ஓ அப்படிங்கிறது என்னது? உயிர் எழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது அப்படின்னு வரணும். அஃது ஒரு இனிய பாடல், அவ்வளோதான். அடுத்தது பழைய சமச்சீரில் வந்து பார்த்திங்கன்னா பிழை மற்றும் சரியானது கொடுத்துருக்காங்க. ஓர் மாவட்டம் வரக்கூடாது, ஒரு மாவட்டம். ஏன்னா இது என்னது? உயிர்மெய் எழுத்துன்றனால இங்கே கண்டிப்பாக என்ன வரணும்? ஒரு அப்படின்னு வரணும். இது வந்து உயிரெழுத்து அப்படிங்கிறனால ஓர் வரணும், அவ்வளோதான். அடுத்து அவரது மகனோடுன்னு வரக்கூடாது, அவருடைய மகனோடு. மேற்கொண்டாருங்கிறது இக்கு வரக்கூடாது, மேற்கொண்டார். ஸோ இந்த மாதிரி வந்து பிழை இருக்கா, ஓகே நம்ம ஒரு ஒரு தானே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க, அதனால் இதையும் சேர்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அந்த சுற்றுலான்றதுக்கு இச்சு வந்து வரணும், அதனால் இச்சு வந்து சேர்த்துருக்காங்க. கண்டதை கூறவேக்கு கண்டதனை கூறவேன்னு சொல்லிட்டு பிழை இல்லாமல் எழுதணும். அவர்தான் அப்படின்னு எழுதக்கூடாது, தாம். இது நம்ம ஒருமை பன்மையில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தான் தாம் அப்படிங்கிறது எங்கே வரணுங்கிறது அதுதான். அவ்வளோதான். ஆக்சுவலாக இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஒரு ஓர் தான். பட் இருந்தாலும் இங்கே இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ செகண்ட் பாயிண்டில் பேலன்ஸ் இருந்தால் மருவு பெயர்களும் நம்ம பார்த்தாச்சு, ஒரு ஓர் பிழை வந்து எப்படி திருத்தணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மூணாவது பாயிண்டில் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், அதாவது மற்றும் அல்லது ஆள் பிறகு வரை இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா இதை மீதம் இருக்கக்கூடிய இப்போ ஒரு டேஷன் கொடுத்துருவாங்க, அது கூட அதை நம்ம எப்படி ஆட் ஆன் பண்ணி எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும் பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படிங்கிறதுல எனக்குண்டு எனக்கு இல்லை, அப்போ இங்கே உண்டுங்கிறத சேர்த்து எழுதியிருக்கோம், இங்கே இல்லைங்கிறத சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்போ வடக்குண்டு வடக்கில்லை, பந்துண்டு பந்தில்லை, பாட்டுண்டு பாட்டில்லை அப்படின்னு வந்து சேர்த்து மட்டும் எழுதணும். ஸோ சேர்த்து எப்படி எழுதுறதுன்றதுக்கான எக்ஸாம்பிள் தான் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். இது பெருசாக வந்து நமக்கு தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டேபிள் காலம் வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போது வாழை அப்படின்னு இருக்குன்னா ஏதாவது ஒரு வார்த்தை கூட இணைத்து எழுத முடியுமா அப்படின்னா வாழை பழம் அப்படின்னு வந்து நம்ம எழுதலாம். இது தயிர் சோறு அப்படின்னு எழுதலாம். இது குருவி கூடு அப்படின்னு வந்து எழுதலாம். இது ஆக்சுவலாக நம்ம சிலபஸ் படி தேவையா அப்படின்னா தேவையில்லை. பட் இரண்டு சொற்களை இணைக்கணும் அப்படின்னா அது எப்படி இணையுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதே போல் தான் இது. இப்போ கண் அப்படின்னா கண் அழகு, அடுத்து கண் உண்டு, அடுத்து மண்ணழகு மண் உண்டு, விண்ணழகு விண்ணுண்டு, பன்னழகு பன்னுண்டு அப்படிங்கிறத எழுதுகிறோம். ஸோ ரெண்டு வார்த்தைகள் எப்படி இணையுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த மற்றும் பிற வரை அதெல்லாம் நமக்கு எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறது தெரியணும் இல்லைங்களா, அதுக்காக தான். ஸோ அதே போல் தான் இது இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தையை நம்மளால் சேர்த்து எழுத முடியுதா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மா, இங்கே இருக்கக்கூடிய மரம், இது ரெண்டையும் இணைச்சோம் அப்படின்னா மாமரம் அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு உருவாகும் இல்லைங்களா, அவ்வளோதான். அதே போல் தான் மற்றதுமே. சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தொடர்களை எப்படி ஒரே தொடராக மாற்றலாம் அப்படின்னா முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். ரெண்டு தொடர்கள் இருக்குது, இதை ஒரே தொடராக மாற்றணும். அதாவது ஃபுல் ஸ்டாப்பை நீக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு வார்த்தைகளை நீக்கியோ சேர்த்தோ போட்டோம் அப்படின்னா அந்த ஃபுல் ஸ்டாப்பை வந்து நீக்க முடியும். அப்போது முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான், இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை ஒரே ஸ்டேட்மெண்ட்டாக மாற்றியாச்சு இல்லைங்களா, அவ்வளோதான். ஸோ எல்லாம் ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு வார்த்தைகளையோ இல்லை ரெண்டு தொடரையோ எப்படி இணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ப்ரீவியஸாக பார்த்தது போலவே தான் இதுவும். பெரும் மழை பெய்தது, வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஏதோ ஒரு வார்த்தையை சேர்த்தா அந்த ரெண்டு தொடரும் ஒரே தொடராக வந்து மாறும். அப்போ பெரும் மழை பெய்ததால், அப்போ இந்த இடத்துல என்ன சேர்க்கப்பட்டிருக்கு? பெய்ததால், ஆள் அப்படிங்கிற ஒரு இடைச்சொல் வந்து நமக்கு சேர்க்கப்பட்டிருக்கு. பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இப்போ அடுத்தது அலுவலர் வந்தார், அனைவரும் பதற்றம் அடைந்தனர். அலுவலர் வந்ததால் என்ன வருது? ஆள் அப்படிங்கிறது வருதா? அனைவரும் பதற்றம் அடைந்தனர். அடுத்தது சுடர்கொடி பாடினால் மாலன் பாடினான். ஸோ சுடர்கொடி பாடியதால் மாலன் பாடினான். அப்போ இங்கேயும் ஆள் வந்து சேர்க்க முடியுது. பழனி மலை பெரியது, இமயமலை மிகப்பெரியது. ஸோ இது வந்து ஆயினும் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்மளால் சேர்க்க முடியும். பழனி மலை பெரியதாயினும் இமயமலை மிகப்பெரியது. என்னதான் அது பெருசாக இருந்தாலும் அதை விட இது பெருசு அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்துது. கவலையற்ற எதிர்காலம் கல்வியே நிகழ்காலம். ஸோ இங்கே என்ன பண்ணலாம்னா கவலையற்ற எதிர்காலம் வேண்டுமெனில் கல்வியே நிகழ்காலம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? இல்லை அமைய வேண்டுமெனில் அப்படின்னு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்ம சொல்லலாம். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், இப்போ தான் ஆக்சுவல் சிலபஸ் படி நம்ம வரப்போகிறோம். பொருத்தமான இடங்களில் அடைமொழியிட்டு சொற்றொடரை விரிவாக்குக. இங்கே கொடுத்துருக்கிறதுல எதை நம்ம இங்கே போட்டோம்னா கரெக்டாக விரிவாக்க முடியும். ஸோ இப்போ பாருங்களேன், நல்லன்னு எடுத்துக்கிட்டால் நல்ல புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது விளையாடுவது நன்றுனா ஓடியாடி விளையாடுவது நன்று. ஸோ இதே வந்து ஒரு ஒரு வார்த்தையாக எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆன் பண்ணி இது ஒரு பெரிய ஒரு சென்டென்ஸாகவும் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நல்ல புத்தகம் படிக்கலாம், இதே அந்த நாளும் சேர்த்துக்கிட்டோம்னா நாளும் நல்ல புத்தகம் படிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ மாலையில் ஓடியாடி விளையாடுவது நன்று. அப்போ ஒரு ஒரு வார்த்தையை ஆட் ஆன் பண்ண பண்ண நமக்கு அந்த சென்டென்ஸ் வந்து பெருசாகிட்டே போகும். அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்களேன், இங்கே வந்து ஆல்ரெடி பூமணின்னு சொல்லிட்டாங்க. நம்ம இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம்னா, இங்கே மணி இருக்குது, மேகலை இருக்குது, மணி மேகலை அப்படின்னு சொல்லலாமா? அவ்வளோதான். அடுத்தது தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமை செய்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் டேஸ் நிலத்தடி நீர்வளத்தை குன்றச் செய்யும். நிலத்துக்கடியில் கிடைக்கும் புதையல் அரசுக்கு தான் சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் புதைத்தல் நிலத்தடி நீர் வளத்தை குன்றச் செய்யும். ஸோ இதுதான் என்னதுங்க? ஸோ வந்து இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறது கரெக்டான ப்ராப்பரான இடத்துல வந்து நம்ம கொடுக்கக்கூடியது. அவ்வளோதான். அடைப்புக்குள்ளே இருக்கிறத சரியான இடத்துல கொடுக்கணுங்கிறது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஜஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் செஷன் தான். ஓகேங்களா? காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்கிறது. தொடுதல்னா நம்மளை டச் பண்ணிட்டு போகிறது, தொடுத்தல்னா மாலை பின்னுறது. ஓகேங்களா? அவ்வளோதான். அதே போல் பசுமையான காட்சியை காணுதல், ஃபஸ்ட் என்ன வரும்? காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. அடுத்து பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வாங்க. ஸோ இது எல்லாமே அதே போல் தான், ஜஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதுமானது.
ஸோ இதில் வந்து பாருங்களேன், கபிலன் திறமையானவர் என்று டேஸ் தெரியும். ஸோ இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பெயர் சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது கபிலன் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். அடுத்து நேற்று முதல் டேஸ் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்கிறது குமரன், அது கூட வந்து கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் இங்கே அணை அப்படிங்கிற இடத்துல அணையின், அதாவது இந்த இன் வந்து சேருது. ஓகேங்களா? கூட ஒரு விஷயம் வந்து ஆட் ஆன் ஆகுது, அவ்வளோதான். அதை தான் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஜென்ரலாக வந்து எக்ஸாமில் பார்க்கும்போதே நம்ம வந்து ஆட் ஆன் பண்ணக்கூடியது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடைப்புக்குள்ளே இருக்கக்கூடியதை கரெக்டான ஒரு வேற்றுமை உருவோடு ஆட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ கலைச்சொல்வன் டேஸ் முறித்தான், கிளையை முறித்தான். இரண்டாம் வேற்றுமை உருபு வருது இல்லைங்களா, இது கிளையை அப்படிங்கிற ஐ வந்து இது கூட சேர்ந்து வருது. அடுத்தது பாடம் டேஸ் படிக்கப்பட்டது, பாடம் ராமனால் படிக்கப்பட்டது. மூன்றாம் உருபு வருது இல்லைங்களா, ஆள் அப்படிங்கிறது, அவ்வளோதான். அடுத்து பாடல் எழுதிய புலவருக்கு, நான்காம் வேற்றுமை உருபு வருது, புலவருக்கு. அடுத்தது இது கபிலனது சட்டை. ஓகேங்களா? ஒன்று கபிலனின் சட்டைன்னு வந்து வரலாம், இல்லை கபிலனது சட்டை அப்படின்றது நமக்கு வரலாம், இல்லை கபிலனுடைய சட்டை அப்படின்னு வந்து வரலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷனில் நமக்கு எது இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டேஸ் லட்சுமி பாடுகிறாள், மேடையில், மேடையில் இல் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து நமக்கு வருது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் இதுவுமே என்ன கொடுத்துருக்காங்க, கீழே இருக்கக்கூடிய வண்ணமிட்ட சொற்களோட இல் அப்படி இல்லாட்டி உள் வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியம் ஒன்றுனா ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று, உள் அப்படிங்கிறது நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏறுதழுவுதல் வீர விளையாட்டு ஒன்றுனா வீர விளையாட்டுகளுள் ஒன்று. அடுத்தது பறவை மரம் கூடு கட்டி இருந்தது, பறவை மரத்தில் ஒன்று இல் அல்லது உள்ளா, அப்போ இங்கே எது வரும், இல்லு தான் வரும், மரத்தில் கூடு கட்டி இருந்தது. அடுத்தது பேரறிஞர் அண்ணா சிறந்த மேடை பேச்சாளர்களுள் ஒருவர், உள் வந்து வரணும். அடுத்து தமிழ் நூல்கள் எளிய நடையில், இல் வந்து வரணும். அடுத்து திருக்குறள் அறநூல்களில், சாரிங்க வந்து உள் அறநூல்களுள் ஒன்று. சரிங்களா? சரி, அடுத்து பள்ளியில் நடைபெற்ற ஓவிய போட்டியில் கலந்து கொண்டேன், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா ஸோ இங்கே ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கதை கரெக்டாக வந்து இங்கே எப்படி வரணுமோ அந்த மாதிரி மேட்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. அவர் விரைந்து வந்தும் பேருந்தை பிடிக்க இயலவில்லை. விரைவுன்னு இருக்கிறத நம்ம எப்படி மாற்றுறோம், விரைந்து அப்படின்னு சொல்லி இங்கே எழுதுகிறோம். மாணவர்களுக்கு பரிசளிக்குமாறு தலைவரை கேட்டுக்கொள்கிறோம். தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு ஐ வந்து நம்ம சேர்த்து எழுதுகிறோம். சரியா? அடுத்து வந்து குழந்தைகள் டேஸ் மரியாதை தருதல் வேண்டும். குழந்தைகள் பெற்றோர்களுக்கு, ஓகேவா, பெற்றோர்களுக்கு மரியாதை தருதல் வேண்டும். அடுப்பு நன்றாக எரிய விறகு காய்ந்திருத்தல் வேண்டும். எரிய, ஓகேவா. எதிலும் எளிமையை கடைபிடித்தல் வேண்டும். எனது எளிமையை கடைபிடித்தல் வேண்டும், அவ்வளோதாங்க. ஸோ அடுத்தது ஆயினும் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்களேன், நேற்று இரவு பெருமழை பெய்தது, பள்ளியில் மாணவர் வருகை மிகுதியாய் இருந்தது. நேற்று இரவு பெருமழை பெய்தது, ஆயினும் பள்ளியில் மாணவர் வருகை மிகுதியாக இருந்தது. ஸோ இந்த ஆயினுங்கிறத எப்படி மேட்ச் பண்ணுறோங்கிறது தெரியுதா? அதே போல் இங்கே ப்ராக்டிஸ் செஷன் வந்து பாருங்களேன். கண்ணனுக்கு உடல் நலமில்லை, தேர்வெழுத சென்றான். கண்ணனுக்கு உடல் நலம் சரியில்லை ஆயினும் தேர்வெழுத சென்றான். அப்போ இந்த சென்டர் போர்ஷனில் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு வார்த்தையை நீக்கியோ ஆட் ஆன் பண்ணியோ அந்த ஆயினும் அப்படிங்கிற விஷயத்த உள்ளுக்குள்ளே நம்ம இன்புட் கொடுக்குறோம், அவ்வளோதான். அடுத்து தமிழரசனுக்கு காலில் காயம் ஏற்பட்டது, ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டான். தமிழரசனுக்கு காலில் காயம் ஆயினும் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டான், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் எல்லாமே ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது வந்து அடைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய சொல். இப்போ எக்ஸாக்டாக நமக்கு இந்த கொடுத்துருக்கிறது ஸ்கூல் புக்கில் ஒரு இடத்துல வந்து இருக்குங்க. அதாவது எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல், அதனால், வரை, பின்பு, இது எல்லாமே நமக்கு ப்ராக்கெட்டில். இப்போ ஒன்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ப்ராக்கெட்டில் எனவே இருக்கலாம், இல்லை ஏனெனில் இருக்கலாம், இல்லை ஆகையால் இருக்கலாம், இல்லை அது போல் இருக்கலாம், அதனால் இருக்கலாம், வரை இருக்கலாம், பின்பு இருக்கலாம். இது எது கொடுத்தா சரியாக இருக்கும்னு ஒரு கொஷின் வந்து வரலாம். இல்லைனா இதை எந்த இடத்துல போட்டால் சரியாக இருக்குங்கிறது நமக்கு கொஷினாக வந்துருக்கலாம். இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஷின் தான். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்காக எங்கெங்கே இருந்துச்சோ அதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஆக்சுவலாக இது மூணுமே ரிப்பீட்டட் ப்ரீவியஸ் கொஷின். ஓகேங்களா? ஒரு அப்படிங்கிற வார்த்தையை எங்கே போடலாம்? நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள், இந்த இடத்துல போடலாமா? அடுத்தது நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். இங்கே இருக்க இயற்கையை இங்கே போட்டாச்சு. அடுத்து நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். இங்கே மிகுந்த இருக்கா? நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். ஸோ இதே போல தான் நமக்கு அங்கே கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? என்னென்ன கொடுத்துருந்தாங்க சிலபஸில்? எனவே, ஏனினும், சாரி ஏனெனில், ஆகையால், அதுபோல் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம மேட்ச் பண்ணி எழுதுகிறோம். ஸோ பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, எக்ஸாக்டாக அங்கே கொடுத்துருந்தது ஒரு இடத்துல நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கும்னு. ஸோ அதான் இது. காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஓகேங்களா? அப்போ அந்த கரெக்டான அடைப்புக்குள் இருந்த சொல்லை வந்து எடுத்து போட்டாச்சா? சரி, இப்போ அடுத்தது வந்து பாருங்கள். இப்போ கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட்டில் நமக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இங்கே இருக்கிறத தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பிக் பண்ணி எந்தெந்த டேஷில் எது எது வருங்கிறத நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேவா? சரி, அடுத்தது வந்து பாருங்கள். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை எனில் துன்பப்பட நேரிடும். அதாவது இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்து குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, எனவே காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியா? அடுத்தது அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஓகேவா? சரி, மூணு முடிச்சிட்டோமா? பிறருக்கு கொடுத்தலை செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அடுத்து லாஸ்ட் ஒன், தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அதாவது மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும். சரிங்களா? மேலும். ஸோ இந்த அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடான ப்ரீவியஸாக கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் இந்த தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்குங்கிறது அதிகமான ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ மார்க் பண்ணி வச்சு தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்களேன்.
ஸோ இங்கே வந்து பாருங்கள், இடி டேஸ் மழை வந்தது, இடியுடன் மழை வந்தது. அடுத்தது மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானால். அடுத்தது அருவி மலையிலிருந்து வீழ்ந்தது. அடுத்தது தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ. அடுத்தது யாழ் தமிழருடைய இசைக்கருவிகளுள் ஒன்று. அவ்வளோதாங்க. ஸோ கரெக்டான ஆப்ஷன்ஸ் எடுத்து அந்த டேஷில் வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதே போல் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிப்பீட்டடான கொஷின்ஸ் தான். வானத்தில் மின்னல் பளிச்சென்று மின்னியது. அடுத்தது மழை வந்து பார்த்திங்கன்னா சோவென்று பெய்தது. மரத்தில் கிளை வந்து பட்டென்று ஸோ இந்த இடம் வந்து படார் என்று முறிந்ததுன்னு வரணும். அடுத்து வந்து குருவிகள் விருட்டென்று பறந்தோடின. அடுத்து காய்ச்சல் பட்டென்று நின்றது. அடுத்து மல்லிகை கும் என்று மனம் பரப்பியது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? ஈஸியாக ஒன் டைம் பார்க்கும்போதே ஓகே இதுதான் வரும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. சரி, அடுத்தது பாருங்களேன், தூய்மையாக இருந்தால் நோய் நொடி வாரா. அடுத்து குழந்தைகள் டேஸ் அறியாதவர்கள், கள்ளக்கபடம் அறியாதவர்கள். அடுத்தது மக்கள் டேஸ் திருத்தி உழவு செய்தனர், காடு மேடு திருத்தி உழவு செய்தனர். அடுத்தது நன்மை செய்தவர்களை ஊர் உலகம் போற்றும். அடுத்து கண்ணுக்கு எட்டிய தூரம் பயிர் பச்சை நிறைந்துள்ளன. அவ்வளோதாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு ரிப்பீட்டான விஷயங்கள் தான். ஓகேங்களா? அண்ணல் அம்பேத்கர் சமுதாயத்தில் காணப்படும் ஏற்றத்தாழ்வை களைய பாடுபட்டார். அடுத்தது கட்டுரை எழுதும்போது பத்தி பத்தியாக எழுதுதல் வேண்டும். அடுத்தது உலகம் சூரியனை சுற்றுவதனால் இரவு பகல் தோன்றுகிறது. அடுத்தது பேருந்தில் இடம் பிடிக்க அடுத்து பிடித்து ஏறினேன். அடுத்து நேருவின் அறிவாற்றலை கற்றோரும் மற்றோரும் போற்றி புகழ்ந்தனர். அவ்வளோதாங்க. இது ஆக்சுவலாக ரிப்பீட்டடான கொஷின்ஸ் தான், இதையும் மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து நமக்கு ஆக்சுவலாக சிலபஸ்லேயே வந்து கவர் ஆகக்கூடியது. ஸோ இது வந்து ரிப்பீட்டடானதும் கூட. எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். ஆனாலும் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல தான் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, இது கூட நம்மளை சேர்க்க சொல்லியிருக்காங்க. எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். ஓட்டைச்சட்டி ஆனாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி. ஒடிந்தகோல் ஆனாலும் ஊன்றுகோல் ஆகும். கடுகளவு நெருப்பானாலும் போரை கொளுத்திவிடும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இது எப்படிங்க எல்லாமே ஆனாலும் தான் வருது நமக்கு தெரியுதுல அப்படின்னா, இப்போ இந்த எலிவலை டேஸ் தனி வலை வேண்டும் சொல்லிட்டு கொஷின் கொடுத்துட்டு ஏ பி சிடின்னு கொடுத்து இணைப்பு சொற்கள் நிறையா கொடுப்பாங்க. அதில் ஒரு ஆப்ஷனில் தான் நமக்கு ஆனாலும் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், ஓகே இந்த இடத்துக்கு இந்த ஆனாலும் தான் வரும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ வந்து என்ன பார்த்தாச்சு, இணைப்பு சொற்களும் பார்த்தாச்சு, அடைப்பில் இருக்கக்கூடிய சொற்களை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கணுங்கிறது நம்ம பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட் டாபிக் இது மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு unit 2 ஃபுல்லாக வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக.
இந்த திரிசொல் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இது கற்றோர்களுக்கு மட்டும்தான் வந்து விளங்கக்கூடியது. அதில் நம்ம ஆல்ரெடி இந்த ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் நடத்தும் போதே பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டேன் இல்லைங்களா? அவ்வளோதான். சரி, இப்போ அடுத்து வந்து இந்த பேஜ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துக்கும் இது வந்து பொருந்துங்கிறனால இங்கே நான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க இந்த பேஜும் தேவைப்பட்டுச்சுன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். தேவைப்படல அப்படின்னா இந்த பேஜை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது ஒரு சொல் பல பொருள். இந்த வளவலாலாம் நமக்கு தேவையில்லைங்க. கீழே இருக்குது பாருங்கள், இந்த விஷயம் தான் நமக்கு ஆக்சுவலி தேவையானது. இப்போ ஆறு அப்படிங்கிறது என்னென்ன மாதிரிலாம் பொருள்படும் அப்படின்னா நம்பர், எண் அப்படின்னு பொருள்படும். நதி, ரெண்டு கரைகளுக்கு இடையில ஓடக்கூடியது என்னன்னு சொல்லுவோம், நதின்னு சொல்லுவோம். வழி, தனி, இது எல்லாமே வெறும் ஒரு சொல்லுக்கு வரக்கூடிய பல பொருட்கள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆறு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எண், நதி, வழி, தனி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு தான் வந்து இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மேட்ச் பண்ண போகிறோம். இப்போது உள்ளம், வீடு, இடம், இது எல்லாமே எந்த ஒரு சொல்லுக்கான பொருள் அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போது ஃபர்ஸ்ட் இந்த உள்ளம் அப்படிங்கிறத வச்சு பார்த்தாலே நமக்கு இந்த அகம் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? அப்போ அகம்னா உள்ளம், வீடு, இடம், இந்த மூணுமே வந்து எதை தான் குறிக்கும் அப்படின்னா அகம் அப்படிங்கிற ஒரே ஒரு பொருளை தான் வந்து குறிக்கும். அதாவது ஒரே ஒரு சொல்லை தான் வந்து குறிக்கும். அடுத்தது மாதம், கிழமை, சந்திரன் அப்படின்னாலே நமக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சது திங்கள். அடுத்து அழகு, நகை, வரிசை அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும்? அணி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது கதிரவன், வெளிச்சம், விளக்கு அப்படின்னா ஒளி, எல்லாமே ஒளியை வந்து கொடுக்கக்கூடியது தானே. அடுத்தது மேன்மை, லக்ஷ்மி, செல்வம், மரியாதை, அடை, இது எல்லாமே எங்கே வரும்? இந்த செல்வம்ங்கிறத பார்த்தாலே நமக்கு இந்த திரு அப்படிங்கிறது தெரியும். ஏதோ ஒரு வார்த்தை நமக்கு ஃபெமிலியராக இருக்கே தவிர மற்ற எல்லாமே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ கம்பல்சரி என்ன பண்ணணும், எல்லாமே நம்ம மெமரி பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ நியூ சிலபஸ் படி இருக்கக்கூடிய தமிழ் குரூப் 4 group 2 இது ரெண்டுக்குமே நம்ம என்ன பண்ணியாச்சு, கம்ப்ளீட்டாக வந்து நம்ம unit 2 வந்து முடிச்சிட்டோம். சொல்லகராதி நம்ம முடிச்சாச்சு. ஸோ ஆல்ரெடி யூனிட் 1க்கான இலக்கணமும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். unit 2 டாப்பிக்கான சொல்லகராதி முழுமையாகவே வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போ ஒரு தடவை சிலபஸ்லையும் பார்த்துருவோமா? ஸோ சிலபஸில் வந்து பாருங்கள், சொல்லகராதியில் எதிர்ச்சொல் ஆல்ரெடி யூனிட் 1லேயே நம்ம கொடுத்துருந்தோம். ஓரெழுத்து ஒரு மொழி வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உரிய பொருளை கண்டறிதலும் சொல்லும் பொருளும் ரெண்டுமே வந்து ஒரே விஷயம் தான். இப்போ செய்யுள் முடிஞ்சோடனே கீழே சொல்லும் பொருளும் இருக்கு இல்லைங்களா, அதே தான். ஸோ அதே போல் தான் இன்னொன்று எங்கே இருக்குது அப்படின்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்தலும் இதே தான். ஓகேங்களா? அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ இதுவுமே ஒரு பொருள் பன்மொழியுமே நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துருப்போம். அதே போல் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம பார்க்கும்போதே கீழே இருந்த இங்கே பாருங்கள், பொருள் தரும் ஓரெழுத்து, இது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரே வீடியோவில் பார்த்துருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பொருந்தாத சொல்லை கண்டறிதலும் அகர வரிசையும் நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். அடுத்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கும்போது கீழே இருந்த நிறைய விஷயங்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கும்போது இங்கே பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தலும், பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம், இது எல்லாமே ஒரே இடத்துல நம்ம பார்த்துருந்தோம்.
அடுத்தது ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல்ங்கிறது நம்ம பார்த்துருந்தோம். அடுத்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்தல்ங்கிறது புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் அத்தனையுமே நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மருவு பெயர்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த மருவு பெயர்களுமே வந்து தனியாகவே வீடியோவில் இப்போ இந்த வீடியோவில் தான் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு ஓர் பிழை வந்து எப்படி திருத்தணுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதோட வந்து என்ன ஆயிடுது, 2 பாயிண்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து மூணாவது பாயிண்டில் வந்து பார்க்கும்போது என்னென்ன பார்த்தோம், சொற்களை எப்படி இணைச்சு புதிய சொல் உருவாக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இங்கே கொடுத்துருக்க வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நிறையா புக்கில் இருந்ததையும் நம்ம பார்த்தோம். அதே போல் அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்ல சரியான இடத்துல நம்ம எப்படி இணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம புக்கில் பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருள் தரும் ஓர் எழுத்து ஆல்ரெடி பாயிண்ட் நம்பர் 1 பார்க்கும்போதே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அடுத்து இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம், இந்த பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அவ்வளோதாங்க. ஸோ அப்போ unit 2 ஃபுல்லாகவே நம்ம எந்த ஒரு பெண்டிங்குமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக நம்ம என்ன பண்ணியாச்சு, முடிச்சாச்சு. ஓகேங்களா. ஸோ எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் ஏதாவது தரணும் அப்படின்னா நம்ம பேட்சில் வந்து அந்த ஹேண்ட் ரிட்டனாக வந்து ஊர் பெயர்களின் மருவை வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் புக் பேக்கில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஒரே பிடிஎஃபாக கொடுக்குறதாவும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா. ஸோ உங்களுக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ மெட்டீரியல்ஸ் வேணும், டெஸ்ட் கொஷின்ஸ் வேணும் அப்படி வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.